ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். சித்திரை மாசத்துல வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதி தான் ராமபிரான் அவதரித்தது. இந்த பூமியில ராமர் அவதரித்தது சித்திரை வளர்பிறை நவமி. சில இடங்கள்ல சித்திரை வளர்பிறை தொடங்கி நவமி திதி வரைக்கவே சித்திரை நவராத்திரியாகவும் கொண்டாடப்படுது. மகாவிஷ்ணுனுடைய அவதாரங்கள்ல மிக முக்கியமானது ராம அவதாரம். மக்களால கொண்டாடப்படக்கூடியவராக திகழ்ந்தவர் தான் ராமபிரான். கோசலை நாட்டை ஆண்ட தசரத சக்கரவர்த்தியினுடைய மூத்த மகனாக அவதரித்தவர் தான் ஸ்ரீராமர். இன்னும் சொல்ல போனா புத்திர காமேஷ்டி யாகம் செய்து தவமிருந்து வரம் பெற்று தசரதனுக்கு மகனாக பிறந்தவர் தான் ஸ்ரீராமர். அப்படிப்பட்ட புத்திர காமேஷ்டி யாகத்தை தசரத மகாராஜா செய்திருக்காருனோ, தசரத மகாராஜாவுக்கும் இந்த காஞ்சி காமாட்சி கோவிலுக்கும் ராமர் பிறப்புக்கும் கூட சம்பந்தம் இருக்குன்னும் ஆச்சாரியார்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த தெய்வீக தன்மை உருந்திய ராமருடைய பர்த்டே, அதாவது பிறந்த நாள், இந்த வருடம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பல பேர் ராம நவமியை முன்னிட்டு விரத நாளும் இருப்பார்கள், விரதமும் அனுஷ்டிப்பார்கள். ராமநவமி விரதம் இருக்கிறது எப்படி? ராமநவமி விரதம் ரெண்டு விதமா அனுஷ்டிக்கப்படுது. அதாவது சித்திரை மாசம் சுக்லபட்ச பிரதம திதியிலிருந்து நவமி திதி வரைக்கும் 9 நாளுமே விரதத்துக்கான நாளாக சொல்லப்படுது. இதற்கு கர்ப்போத்சவம் அப்படின்னு பேர். சித்திரை மாசம் சுக்லபட்ச நவமி திதியிலிருந்து அடுத்து வர்ற 9 நாட்கள் அனுஷ்டிப்பதுங்கிறது ரெண்டாவது வகை. நவமி திதியிலிருந்து ஆரம்பிக்கிறது ஒரு வகை, நவமி திதி வரைக்கும் பண்றதுங்கிறது ஒரு வகை. இதற்கு ஜென்மோத்சவம் அப்படின்னு பேர். இப்படி ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடி 9 நாட்கள் ஒரு விரத முறை, ராமர் அவதரித்ததுக்கு பிறகு பிறந்ததற்கு பிறகு இருக்கிற 9 நாட்கள் இன்னொரு விரத முறையாக அனுஷ்டிக்கப்படுகிற பெருமை ராம அவதாரத்துக்கு மட்டுமே உண்டான தனிச்சிறப்பு. ராம நவமியை இப்படித்தான் பக்தர்கள் கொண்டாடிட்டு வராங்க. விரதத்தை தொடங்குறதுக்கு முதல் நாள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். விரதம் தொடங்குற நாள் அன்னைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கணும். ராமநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது பின்னர் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒரு நாள் சர்க்கரை பொங்கல், ஒரு நாள் பாயசம், ஒரு நாள் சர்க்கரையும் பாலும் கலந்தது அப்படின்னு நம்மளால முடிஞ்ச இனிப்பு நைவேத்தியங்களை படைக்கிறது வழக்கமா வச்சுக்கலாம். அதே போல ராமருக்கு துளசி மாலை சார்த்துவது விசேஷம். அனுமனுக்கு வடைமாலை சார்த்தி வேண்டினால் ராமர் இன்னும் சந்தோஷமாயிடுவார். ராமருக்கு துளசி மாலை சார்த்தினால் அனுமன் சந்தோஷமாயிடுவார். அனுமனுக்கு வடைமாலை சார்த்தினால் ராமபிரான் குதூகலமாயிடுவார். தன்னுடைய பக்தனுக்கு எப்பேற்பட்ட பெருமைகள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு ராமரே பூரிச்சு போயிடுவார்.
இந்த 9 நாளும் விரதம் இருக்க முடியாதவங்க, 9 நாளும் துளசி மாலையோ வடை மாலையோ பாயசம் முதலான நைவேத்தியங்களோ செய்ய முடியாதவங்க ராம நவமி தினத்திலேயாவது இதை செஞ்சிடணும். ராம நவமி விரத நாட்கள்ல மட்டும் இல்லாம எல்லா காலங்கள்லையும் ராம ஜாதகத்தை படமா காகிதத்துல வரைஞ்சி வச்சுக்கிட்டோ, அல்லது பட்டாபிஷேக ராமரை வைத்துக்கொண்டோ, அல்லது ராமர் சீதா படங்களை வைத்துக்கொண்டோ நாம வழிபடுவது எண்ணற்ற பலன்களை தந்தருளக்கூடியது. ராமருடைய ஜாதகப்படி சூரியன் மேஷ ராசியிலையும், செவ்வாய் மகர ராசியிலையும், குரு கடக ராசியிலையும், சுக்கிரன் மீன ராசியிலையும், சனி துலாம் ராசியிலையும் உச்சஸ்தானத்தில் இருக்கிற ஜாதகம்ங்கிறதுனால அவருடைய ஜாதகம் அத்தனை மகத்துவம் வாய்ந்ததாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த ஜாதகத்தை வைத்து வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள். ஆக வருகின்ற 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ராமரை பூஜிப்போம், ராம நாமம் சொல்லுவோம். முடிந்தால் அன்று காலை எழுந்ததும் 108 தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம். ஸ்ரீராம ஜெயம் தொடர்ந்து எழுதி கொண்டே வருவது மகா புண்ணியம். அந்த ராம நவமி நாளில் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததும் 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதை வழக்கமாக வைத்துக் கொள்வோம். ராமரின் அருளையும் சீதாதேவியின் பெரும் அன்பையும் லக்ஷ்மணரின் பலத்தையும் நாம் பெறலாம். ராமராம சீதாராம, ராமராம ஜெயராம, ராமராம லக்ஷ்மணராம, ராமராம தசரதராம, ராமா ராமா ராமா.